PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESHKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
மிகப்பெரிய ஒரு வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காகனா ரஷ்யா அதை காரணம் வச்சுதான் நம்ம மேல வந்து டேரிஃப் எல்லாம் இன்க்ரீஸ் பண்றேன் அப்படி இப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் குதிச்சாரு. இப்ப பார்த்தா சத்தமே இல்லாம அலாஸ்கால வந்து ரஷ்யா அதிபரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் புட்டினும் வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்போட பின்னணி என்ன, அதோட அவுட்கமும் என்னவா வந்திருக்கு?
அதாவது உக்ரைன் பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கு காரணமே வந்து மேற்குலக நாடுகள் தான். இது வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கான போர் அல்ல, இது வந்து மேற்குலகத்துக்கும் உக்ரைனுக்குமான போர் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ரஷ்யாவுக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த போர் வந்து ரஷ்யாவை குறிவைத்து உக்ரைன் மண்ணில் நடத்தப்படுகிறது. இதுல வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உக்ரைன் வந்து போர் புரிகிறது. அந்த உக்ரைனுக்கு பேக் போனா யார் இருக்கான்னா மேற்குலக நாடுகள், முக்கியமா அமெரிக்கா இருக்கு, யூகே இருக்கு, ஜெர்மனி, இந்த மாதிரி நாலஞ்சு நாடுகள் இருக்கு. ஸோ இப்ப உக்ரைன் மக்கள் கொல்லப்படுவார்கள் ரஷ்யாவுக்கும் தெரியும். அதனாலதான் அவங்க ரொம்ப பொறுமையா விளையாடுறாங்க. அதாவது எவ்வளவு பொறுமையா நவுத்த முடியுமோ அவ்வளவு நவுத்துறாங்க. மேற்குலக நாடுகளுக்கு வந்து உக்ரைனிய மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் எப்போதும் இந்த விஷயம் நடந்திருக்கும். ஆனா இப்பதான் வந்து ட்ரம்ப் அவர்கள் மீது எவ்வளவுதான் காழ்ப்புணர்ச்சி வச்சிருந்தாலும், ட்ரம்ப் வந்து எவ்வளவுதான் நம்ம இது பண்ணாலும், இந்த ஒரு விஷயத்துல வந்து மனுஷன் வந்து பரவாயில்ல, ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இதுல வந்து உக்ரைன்ல பிரச்சனை, எதனால பிரச்சனை இப்போ வந்து சால்வ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே மினரல் டீல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரணும்னு சொன்னாரு. அதுல வந்து ஜெலன்ஸ்கி கூட முதல்ல முடியாதுன்னு சொன்னாரு. அப்புறமா கிளம்புறதுக்குள்ளேயே கையெழுத்து போட்டு கையில கொடுத்துட்டாரு, பரவாயில்ல நீங்க வச்சுக்கோங்க அந்த எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மினரல் டீல் கையெழுத்து போட்டாங்க இல்லையா, அந்த மினரல் எடுக்கக்கூடிய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அந்த இடம் வந்து இப்போது இருக்கக்கூடிய ரஷ்ய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ அதனாலதான் வந்து புட்டின் அவர்கள் கிட்ட வந்து ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது, போன்ல பேசும்போது கூட இடத்த வந்து ஸ்வாப் பண்ண வேண்டியிருக்கும், அதாவது ரஷ்யா பிடிச்ச இடத்த சில இதெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் வந்து என்னன்னா, நீங்க கிரிமியா வச்சுக்கோங்க, கார்கோ வச்சுக்கோங்க, டான்பாஸை வச்சுக்கோங்க, ஆனா மற்ற பகுதிகள்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, அதாவது உக்ரைனுக்கே கொடுத்துருங்க. ஏன்னா உக்ரைனுக்கு கொடுத்தாதான் அதை இவங்களால எடுத்துக்க முடியும். ஸோ இதுல என்னன்னா கேக்க வெட்டுற மாதிரி வெட்டுறாங்க. வெட்டுறதுல வந்து எதுக்காக வெட்டுறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மினரல்ஸ், கனிம வளங்களுக்காக தான் இந்த சண்டை. போன நூற்றாண்டுல வந்து எண்ணெய்க்காக பாக்குற இடம்லாம் எதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் இந்த நூற்றாண்டுல வந்து கனிம வளங்களுக்காகவும் முக்கியமா பாத்தீங்கன்னா ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு சொல்றக்கூடிய இந்த அரிய கனிம வளங்கள் இருக்கு இல்லையா, அந்த அந்த வளங்களுக்காக. சைனா வந்து அந்த அந்த கனிம வளங்கள் இருக்கு இல்லையா, அரிய கனிம வளங்கள், அந்த தாதுக்கள், அதுல வந்து மோனோபோலி வச்சிருக்காங்க. இப்ப சைனா நிறுத்திருச்சுன்னா அமெரிக்கால இருக்க ஃபேக்டரி எல்லாம் மூடணும். அமெரிக்கா மாத்திரம் இல்ல, இந்தியால இருக்க ஃபேக்டரியும் சேர்த்து மூட வேண்டியிருக்கும். சோ இதுதான் முன்கதை சுருக்கம். சோ இதனால அந்த கனிம வளங்கள் இருக்கக்கூடிய அந்த பிராந்தியத்தை உக்ரைன் கிட்டமே கொடுத்துட்டீங்கன்னா இந்த போரை நிறுத்திடலாம், இதோட வேற எதுவும் நாங்க வரமாட்டோம் அப்படின்றது வந்து அமெரிக்கா சொல்றாங்க. சோ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஊரு முழுக்க எல்லாருக்கும் வந்து மத்தியஸ்தம் பண்ணிட்டு திரியிறாங்களே, புட்டின் அவர்கள் அலாஸ்கால போய் உட்கார்ந்துட்டு, ஓகே, யார் பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுற ட்ரம்ப் அவர்கள் பக்கத்துல நின்றுட்டு, நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க வந்து பிரசிடென்டா இருந்தீங்கன்னா 2022 இந்த சண்டையே வந்திருக்காது அப்படின்னு சொல்றாரு. சரியா? அதுக்கு புட்டின் சொன்னதுக்கு ட்ரம்ப் அவர்களும் சைலண்டா இருந்துட்டாரு, ஆம் அப்படின்னு ஆமோதிக்கிறார். சோ இப்ப ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். அப்ப ட்ரம்ப் அவர்கள் இல்லாம வேற ஒருத்தர் இருக்காருன்னா அந்த வேற ஒருத்தர் தனி மனிதனா நம்ம பார்க்க முடியாது. அப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆளும் அந்த பிரசிடென்ட்டோ ஜோ பைடன் அவர்களோ, இல்ல அந்த ஆளும் அந்த கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த டீம் செக்ரட்டரிஸ் அவங்களோ, இல்ல அப்போது அவருடைய பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனே இதுக்கு காரணமா இருந்திருந்ததுன்னா, சோ இதை வந்து அமெரிக்கா வந்து ஊருக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்கல்ல, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பிரச்சனைக்கு அவங்க என்ன தீர்வு கொடுக்க போறாங்க? இப்ப உக்ரைன்ற ஒரு நாடு நாசமா போச்சு, ரஷ்யாலையும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு, அது பக்கத்து ஊர்ல பரவுமான்னு பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் புட்டின் அவர்கள் அவங்க மண்ணிலேயே போய் நின்று சொல்றாரு. அவர் எடுத்துக்கிட்டாலும் தப்பு, விட்டாலும் தப்பு. சோ அதாவது எப்படின்னா, அவன் ஊர்ல போய் அவன் பொருள் எடுத்து அவனையே போட்டு, அதாவது நீ இது நம்பிலாம் எடுக்க முடியாதுன்னு ஒரு ரிவிட் அடிச்சுட்டு வந்திருக்காரு புட்டின். இப்படிதான் நம்ம பார்க்கணும். சோ இதுல அமெரிக்காவோட ஊடகங்கள் சைலண்டா இருக்கு, இந்திய ஊடகங்களும் சில சைலண்டா தான் இருக்கு. நாம பேச வேண்டிய பேச்சு என்னன்னா, நான் வந்து ஆயில் வாங்குறதுனால உக்ரைன்ல மக்கள் செத்து போயிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் வாங்குறதுனால மக்கள் சாகல, நீங்க உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியும் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தான் காரணம் புட்டின் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. அதை நீங்க கேட்டு மௌனியா நின்னு இருக்கீங்க அந்த சமயத்துல. இப்போதைக்கு உங்களுக்கு தேவை அந்த மினரல் வெல்த் தானே தவிர அங்க உக்ரைன்ல இருக்கக்கூடிய மக்களுடைய அப்பாவி மக்களுடைய உயிரோ உடைமைகளோ அந்த நாடோ கிடையாது. இப்போதைக்கு ஒரு டீல் வேணும்னு கேட்கறதுக்கு காரணம் மினரல் வெல்த். இதுதான் நம்ம பேசணும். இதை வந்து நம்ம ஊடகங்களும் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா நம்ம வந்து செய்யாத தப்புக்கு நம்ம ஆயில் வாங்குறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக 50% ஒரு மோனோபோலி, அதாவது நான் சொல்றதை நீ கேளுன்னு ஒரு தலைபட்சமாக யூனிலேட்ரலா ஒரு டிசிஷன் ஒருத்தர் எடுக்கிறாரு. அதுக்கு வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியல. இங்க இருக்க ஊடகங்கள்லாம் மோடி வந்து மோடியோட ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேல என்ன ஃபெயிலியரா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அப்படின்னா ஒத்துக்கிட்டா அப்ப வேற மாதிரி பேசுவாங்களே இந்த வாய். சோ அப்ப நாம கேட்க வேண்டிய கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். சோ நான் எங்க என்ன வாங்குவேன் இன்னைக்கு இப்ப நம்ம எக்ஸ்ட்ராவே வாங்க ஆரம்பிச்சிட்டோம் ரஷ்யா கிட்ட இருந்து. சோ அதிகமான அளவு வாங்க ஆரம்பிச்சிட்டோம். சோ நீங்க சொன்னாலும் சொல்றலனாலும் நாங்க எங்க வே ஆஃப் அப்ரோச் வேற அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இப்ப அலாஸ்கால போயிட்டு ஜெயிச்சது யாரு அப்படின்றத இதுக்கு மேல நான் சொல்லணுமா, இல்ல வந்து ஜெயிச்சது யாருன்றது மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்க போயிட்டு வந்த உடனே ட்ரம்பால்
இல்ல, அந்த பிரஸ் மீட் நீங்க சொன்ன மாதிரியே அங்க அந்த பிரஸ் மீட் தான் அங்க வந்து பெரிய பேசும் பொருளா இருந்துச்சு. இது மாதிரி இந்தியா மேல அந்த வரி விதிப்பீங்களானதுக்கு இன்னுமே யோசிப்போம்னு சொல்றதும், நான் வந்த அப்புறம் குறிப்பா நீங்க ட்ரம்ப் அவர்கள் வந்த அப்புறம் எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வர்த்தகம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புட்டின் அவர்கள் சொன்னதால நம்ம செய்தி பார்க்கிறோம். அந்த பிரஸ் மீட்ல என்ன மாதிரியான கான்வர்சேஷன் நடந்துச்சு?
இல்ல அதுதான், அதாவது ரஷ்யா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து எதுவுமே வாங்கல அப்படின்னா மாதிரியும், அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எதுவுமே வாங்காத மாதிரியும், நாம மாத்திரம்தான் அதாவது உலகத்திலேயே. அதுக்கு மார்க்கோ ரூபியோ வந்து நேத்திக்கு ஒரு பேச்சு பேசியிருந்தார், எதுக்காக சைனா விட்டுட்டு இந்தியா மீது மாத்திரம் இந்த மாதிரி 50% டாரிஃப்ன்றதெல்லாம் வந்து பெருசா பேசியிருந்தார். அதாவது இதெல்லாம் வந்து இது வந்து 21ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில வந்து அமெரிக்கா சொல்றதை எல்லாரும் கேட்டுட்டு இருந்த போது நீங்க சொல்ல வேண்டிய டைலாக் எல்லாம் இப்ப வந்து பேசிட்டு இருக்கீங்க. இப்போ உலகம் மாறிடுச்சு, எல்லா இடத்துலயும் கம்யூனிகேஷன் வந்து பயங்கர ஃபாஸ்டா இருக்கு. பைடன் சைக்கிள்ல இருந்து ஊந்ததுல இருந்து பைடன் வந்து துண்டு சீட்டை காமிச்ச வரைக்கும் திருப்பி எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. அப்ப நீங்க இனி பேசுறதும் முன்னாடி பேசுறதும் எல்லாமே ஆன் ஏர்ல தான் இருக்கு, ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க எல்லாமே, சரியா? சோ அப்படின்னு இருக்கும்போது நீங்க கண்டபடிலாம் இன்னொருத்த மேல வந்து சேத்தவாரி அரிச்சிட்டு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போக முடியாது. ரஷ்யா கிட்ட இருந்து சில கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸும் சில கிரிட்டிக்கல் டிவைசஸும் இல்லாம ஸ்டார்லிங்கால அந்த ஈலான் மஸ்கோடைய அந்த ஸ்பேஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்டார்லிங்க் சேட்டலைட்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ண முடியாது, சரியா? சோ அது வந்து ரஷ்யா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யுரேனியம் வந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து 20% அளவுக்கு ரஷ்யா கிட்ட தான் அமெரிக்கா வாங்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஒப்பந்தமே இருக்கு, சரியா? இதெல்லாம் நீ வாங்கிட்டு நீ வந்து இந்தியா ஆயில் வாங்குறதுனால உக்ரைன் செத்து போச்சுன்னா நீங்க சிரியால இவங்க இவ்வளவு பேர் கொண்டு இருக்காங்களே, அப்ப யாரு பொறுப்பேற்றுக்கிறது? வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஈராக்ல இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க சண்டைக்கு போனாங்க, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் செத்து போனாங்க. அதெல்லாம் யாரு கேட்கறது? யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க தான் உலகத்துல பெரிய நாட்டாம, நீங்க சொல்றதான் சட்டம்ன்ற மாதிரி போயிட்டு இருக்குமா? சோ எவ்வளவு பேர், எவ்வளவு அப்பாவி உயிர்கள் ஒரு நாடோடைய என்ன சொல்றது, பேராயசனால் அழிய போகிறது அப்படின்ற கேள்விதான் உலக மக்கள் இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இந்தியா ஆயில் வாங்குறது தான் பிரச்சனையானா கிடையாது. இந்தியா வந்து சில விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கா அடிச்சிருச்சு.
அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது என்னன்னா, ஆயில் அதெல்லாம் கிடையாது, வர்த்தகமும் கிடையாது. அமெரிக்காவுடைய பெரிய விஷயம், பெரிய ஆயுதம்ன்றது பெரிய ஸ்தானம். நான் சொன்னா உலகம் கேட்கணும் அப்படின்றதுதான் கடந்த 30 வருடங்களா 40 வருடங்களா சோவியத் யூனியனுக்கு அப்புறமா. அதை வந்து யார் கேட்கலனாலும் அவங்க நாட்டை வந்து சின்ன பின்னப்படுத்துறதுக்கு என்னென்ன ஆக்ஷன் எடுக்குமோ எல்லாத்தையும் எடுப்பாங்க. அதுதான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இன்டைரக்டாவோ டைரக்டாவோ இன்டர்வென்ஷன் பண்ணுவாங்க. இந்த 240 சீட்டு இந்தியாவுக்கு வந்தது இல்லையா நரேந்திர மோடி அவர்கள் கவர்மெண்ட்டுக்கு, இதை நான் அன்னையில இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் கார்த்தி. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது கண்டிப்பா கிளியர் கட் இன்டர்ஃபரன்ஸ் தான். இல்லைன்னா இவ்வளவு சான்ஸே கிடையாது. This government cannot get only 240. இது வந்து ஒரு கண்டிப்பா ஒரு ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ். அது மேபி நான் அன்னைக்கே சொன்னதுதான். நீங்க எல்லாருமே சைனா சைனான்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல நான் சைனா மேல அந்த அளவுக்கு உடனே அடுத்தது நீங்க சாஃப்ட் கார்னர் சைனால வச்சிருக்கீங்க, சைனீஸ் ஸ்டூஜன் எல்லாம் சொல்றாதீங்க. டேரக்டா சொல்ல வர விஷயம்னா ரெண்டு பக்கமும் கேர்ஃபுல்லா நம்ம பேசணும். ஒரு பக்கமே பார்த்துட்டு இருக்க முடியாது, இந்த சைடும் பார்க்கணும் அப்படின்றதான். நீங்க டிக்டாக்கை மாத்திரம் பேன் பண்ணீங்க, இன்ஸ்டாகிராம் விடுறீங்க, ஒரு நாள்ல ஒரு நாள் அதாவது அதுக்கும் ஒரு சாங்ஷன்ஸ் போட்டான்னா என்ன பண்ணுவாங்கன்ற கேள்வியை தான் நான் கேட்கறேன். ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும் போது நான் சொன்னதுதான் 240 வராது, இது இந்த பக்கம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. அதுக்கான ஒவ்வொரு விஷயம் ஏன்னா இந்தியா வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவுபடுது. ஸோ எல்லா குளோபல் சவுத் சொல்லப்படுகின்ற நாடுகள் எல்லாம் இந்தியா பக்கம் நிற்கின்றன. ஸோ அந்த மாதிரி நிற்கிறதுனால அமெரிக்காவுக்கு தன்னுடைய பெரிய ஸ்தானமும் நான் சொன்ன கேளுன்னு சொல்ற அந்த அந்த விஷயமும் பண்ண முடியல அமெரிக்காவால. ஸோ அதனாலதான் இந்தியா மீது இந்த பிரச்சனையெல்லாம் பண்றாங்களே தவிர, நீங்க வாங்குற ஆயில் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த அயன் படத்துல சொல்லுவாங்க, அண்ணா இது பிசாத்து மேட்ரு அப்படின்னு. அந்த மாதிரிதான் நம்ம வாங்குற ஆயில்ல பிரச்சனை இல்லை, நம்ம வாங்குற ஆயில் சோர்ஸோட பிரச்சனை கிடையாது. இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்களை அடித்தது இல்லையா, அது அமெரிக்காவுடைய கண்ட்ரோல்ல இருந்த ராணுவ தளமும் உண்டு. சோ அதனாலதான் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, என் இடத்த நீ வந்து போட்ட அப்படின்றது. இஸ்ரேலும் இதை பண்ணிருக்காங்க, 1900 அதாவது இந்த 6 டே வார் போது நடுவுல அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை நிக்க வைக்கும் போது அந்த இடத்துல நின்று வேவு பார்த்தாங்க அமெரிக்காவுடைய போர்க்கப்பல். அதை லிபர்ட்டி ஷிப் இன்சிடென்ட்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி போட்டு அவங்க கூட இந்த அளவுக்கு அடிக்கல, இந்தியா வந்து ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த காரணத்துக்காக தான் அமெரிக்கா வந்து இப்போது இது ரஷ்யாவை ஒரு காரணமாகவும் எண்ணெயை ஒரு காரணமாகவும் சொல்லுதே தவிர, இது 100% வந்து ரஷ்யா ஆயில்னாலேயோ இல்லைன்னா வந்து ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கிறது இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அமெரிக்காவால ஈஸியா மீண்டு வர முடியும். ஆனா அமெரிக்காவால மீள முடியாது, ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, பெரிய அண்ணன் ஸ்தானத்தை விட்டு கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை. அப்படியே போச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய அவமானமாக அவங்க நாட்டுக்கு கன்சிடர் ஆகும் அப்படின்றதுனால அவங்க வந்து இப்ப இந்தியாவை வந்து செக் வைக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. அதனாலதான் சைனா மேல இன்னி வரைக்கும் டாரிஃப் போடல, இந்தியா மேல டாரிஃப் போடுறாங்க. ஓகேவா? சோ இப்ப நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி இந்தியர்களும் இந்திய மக்களும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா we know about the history of the country. So அதனால என்ன வேணா செய்வாங்க.
ஸோ அதனாலதான் நாம அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஆத்ம நிர்பார். அதாவது மோடிஜி அவர்கள் இந்த விஷயத்தை எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்காரு, நாமளும் எவ்வளவு நாளா எடுத்து பேசிட்டு இருக்கோம், ஆத்ம நிர்பார் வரணும் வரணும் வரணும்ட்டு. நாம வந்து கன்சியூமரா தான் இருக்கோம் டிஜிட்டல் டெக்னாலஜில. கௌதம் அதானி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாம பேசுறதெல்லாம் விட்டுருங்க, உலகத்தின் அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரர் ஒருவராக இருக்கக்கூடிய அவர்கிட்ட அவரால் முடியாததுன்னு ஒண்ணு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரே பயப்படுறாரு. அவர் என்ன சொல்றாரு, பாத்துக்கோங்கப்பா, இது வந்து சாங்ஷன்ஸ் போட்டாங்கன்னா டிஜிட்டல்ல நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், நாம வந்து ஆத்ம நிர்பார் போகணுன்றதை எப்ப சொல்றாரு, இப்ப நேற்று ஒரு ஐஐடியில பேசும்போது பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அவ்வளவு ஃப்ரஜைலா தான் இருக்கு நம்மளோட டிஜிட்டல் இது பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே. ஸோ நாம மாணவர்களுக்கு நான் திரும்ப திரும்ப வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா, நீங்க வெறுமனே கண்டென்ட் கிரியேட்டரா இருக்காதீங்க, நீங்க வந்து வெறுமனே வந்து ரீல்ஸ் மாத்திரம் போடாதீங்க, அது பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி கத்துக்குங்க, புதுசா கம்பெனிஸ் ஸ்டார்ட் பண்ற வழியை பாருங்க. ஸோ கன்சியூமராகவே இருக்க வேண்டாம். ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய ஜோஹோ வேணும், நிறைய ஸ்ரீதர் வெம்புகள் வரணும். ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் பத்தாது. ஸோ இப்ப சைனா வந்து இன்னைக்கு சாங்ஷன்ஸ் போட்டாங்கன்னா அவங்க கிட்ட 5 இருக்கு, பிக் ஃபைவ். அவங்க அமெரிக்காக்கு ஈக்குவலண்டா பிக் ஃபைவ் அவங்க கிட்ட இருக்கு, ரஷ்யா கிட்டயும் இருக்கு, இந்தியா கிட்ட மாத்திரம் தான் இல்ல. இதை வந்து நம்மளுக்கு எப்ப புரிய போகுது? அதாவது வெள்ளையா இருக்கிறவங்க எல்லாம் போய் சொல்ல மாட்டாங்க, வெள்ளையா இருக்கிறவங்க எல்லாம் நம்பலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்றேன், அவங்க நல்லவங்கன்னு சொல்ல கெட்டவங்களும் சொல்ல, நியூட்ரலா இருங்க, ப்ரிப்பேர் ஆயிக்கோங்கன்னு தான் சொல்றோம். நம்ம வந்து வேற எதுவுமே சொல்லல. ஸோ ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஸோ ஒரு நாள் ஒரு ஒரு வேலை ஒரு கால் நடந்ததுன்னா ஸோ அன்னைக்கு வந்து நம்ம ரெடியா இருக்கணும். அதுக்காக நாம யூஸ் பண்ணலாம், அமெரிக்கா டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணலாம், அமெரிக்கால இருந்து கார் வந்தா வாங்கலாம். ஆனா அவன் கார் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நடந்து போக முடியாது, ஓகேவா? அவன் கார் கொடுக்கலன்னா போடான்னு சொல்லிட்டு நம்ம புதுசா நாம ஒரு கார் நம்ம தயாரிப்புல இருக்கணும் ஆல்ரெடி, ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்ப நம்ம பேசுற பிளாட்ஃபார்ம்ல இருந்து எல்லாமே நான் எல்லா நேர்காணலையும் இதான் சொல்றேன், நாம நம்மளுக்குன்னு தனியா வேணும் பிளாட்ஃபார்ம் வேணும்னு சொல்றதுக்கான ரீசன், நான் வந்து நாம வச்சுப்போம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவோம். நம்மளுதுன்னு ஒண்ணு இருக்கணும் கண்டிப்பா. நம்மளுக்கு வந்து ஸ்டாண்ட் பைல இல்லாம, அது நம்மளுடைய நாட்டு தயாரிப்பு இல்லாம அவனோட நம்ம வந்து போட்டி போட முடியாது. போட்டி போடுறதுக்காகவாது ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறத என்னோட பார்வையை இதுல வைக்கிறேன்.
அடுத்த நிமிஷமே நம்ம பார்த்தா இன்னொரு நியூஸ் வந்து ரஷ்யா அதிபர் அவர் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு தொலைபேசியில பேசினதா செய்தி வருது. எதை ஒட்டி பேசி, ஏன்னா அலாஸ்கா மீட் முடிஞ்ச உடனே நம்மளோட பேசுறாங்க. அதுவும் இல்லாம நம்ம வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தோம், இதை வரவேற்கிறோம் நாங்க, இதை நாங்க உற்றும் கவனிக்கிறோம் அலாஸ்கா மீட்டையும் அப்படின்னு சொல்லி நம்ம தரப்புல இருந்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. சோ என்ன மாதிரியான கான்வர்சேஷன் வந்து அமெரிக்க சார் மன்னிக்கவும் ரஷ்ய அதிபருக்கும் நம்ம பாரத பிரதமருக்கும் நடந்தது?
இல்ல இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். இதுல ஒண்ணு வந்து புட்டின் அவர்கள் இங்க வந்து இந்தியாவுக்கு கால் பண்றாரு, சைனாக்கு கால் பண்றாரு, பிரேசிலுக்கு கால் பண்றாரு, சவுத் ஆப்பிரிக்கா, பிரிக்ஸ் நாடுகளுடைய தலைவர்களுக்கு இவர் புட்டின் அவர்கள் கால் பண்றாரு. கால் பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க பிரிக்ஸ் நாடுகளை தான் டார்கெட் பண்றாங்க. இவங்க டார்கெட் பண்றதே வந்து ஆரம்பத்துல இருந்தே இந்த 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 பிரச்சனையெல்லாம் எப்ப பெருசா ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, பிரிக்ஸோட உச்சி மாநாடு பிரேசில்ல நடந்தது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போய் கலந்துகிட்டாரு. கலந்துகிட்ட பிறகு டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் நாடுகள் அவங்கவுங்க நாட்டோட கரன்சியை எடுத்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பேச்சு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் வந்து ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ஏன்னா டாலரை வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்றதுனால. ஸோ இதுதான் அந்த அந்த என்ன சொல்றதுன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த ரீசெண்ட் எஸ்கலேஷனுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து பிரிக்ஸ் சம்மிட் தான். ஸோ அதனால ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் முதல்ல கால் பண்றது வந்து கண்டிப்பா மோடி அவர்களுக்கு தான். ஏன்னா என்ன சொல்றதுன்னா பெரிய பார்ட்னர்ஸ் பாத்தீங்கன்னா India and China. And then இதுல வந்து இந்தியா தான் ரொம்ப பெருசா டார்கெட் பண்ணிருக்காங்கன்றதுனால கண்டிப்பா இந்தியாவுக்கு வந்து அவங்க வந்து அஷூரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ரஷ்யா சைட்ல இருந்து நான் எப்பவுமே சொல்றதுதான், ரஷ்யாவும் இந்தியாவும் வந்து ஒரு சகோதர ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நாடுகள். இது வந்து ஒரு பணத்தினாலேயோ இன்னைக்கு டாரிஃப் போடுறதுனால 20,000 சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க அவங்க மேல. ஓகேவா? ஒரு சாங்ஷன் ரெண்டு சாங்ஷன்லாம் இல்ல, 20,000 சாங்ஷன்ஸே போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்க எக்கானமி வந்துட்டு தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்மளுடைய கண்ட்ரி வந்து 10% ட்ரேட் பண்ணாலும் அதை நம்ம மாத்திக்கிறதுக்கான வழிகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் மிரட்ட முடியாது. ரஷ்யாவுடைய அதிபர் நம்ம இந்தியாவுக்கு கால் பண்ணதுக்கான ரீசன் வந்து முதல்ல நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கௌரவப்படுத்துறதுக்காகவும், முதல்ல வந்து என்ன நடந்ததுன்றத அவர் சொல்றதுல டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். பிரிக்ஸ்குள்ள கண்டிப்பா டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு ரஷ்யாவும் இந்தியாவும் சைனாவும் ஒண்ணு ஒத்துமையா இருக்கிறதுன்றது ரொம்ப உலகத்தோட முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ரொனால்ட் ரீகன் சொல்லுவார், ரஷ்யாவும் சைனா ஒண்ணு சேர்க்காது அப்படின்ட்டு. இப்ப ரஷ்யா, சைனா, இந்தியா மூணு பேருமே ஒண்ணு சேர்த்திருக்கு அமெரிக்கா, முக்கியமா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய நல்ல காரியத்தை செஞ்சதுக்காக நாம வரவேற்போம். அதே சமயத்துல அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இப்போதைக்கு இதை எப்படி உடைக்கிறதுன்றதான் பார்ப்பாங்க. ஸோ அதனாலதான் ரஷ்யாவை வச்சு இந்தியாவை, இந்தியாவை வச்சு ரஷ்யாவை டார்கெட் பண்றாங்க. அதுக்காக ஃபோன் பண்ணி ஜஸ்ட் கிளாரிஃபைங் திங்ஸ், என்னென்ன பேசினாங்க, என்னெல்லாம் இது டீல் தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ என்ன டீல் எல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி just want to have a word அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதே மாதிரி பிரேசிலோடைய அதிபர்கிட்டையும் பேசியிருக்காரு, புட்டின் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் தான் ரொம்ப ரெடியா இருக்காரு, பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வரணும், நம்ம டாலர்ல இருந்து போகணும்னு. அவர் வந்து நம்ம சைலண்டா இருந்தா கூட அவரோட லுலா அவர் சைலண்டா இருக்க மாட்டார் போல இருக்கு அவரு. ஏன்னா அவரோட ஆட்சியே கவுக்க பார்த்தாங்க இவங்க, அதனாலதான். ஸோ இவங்க இன்டர்ஃபியரன்ஸ் வந்து நிறைய நாட்டுல இருக்கு, அவங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால அவர் சும்மா இருக்க மாட்டார். ஸோ அதனாலதான் இந்த ஃபோன் கால் பிளஸ் வந்து டைரக்டா பேசுறது தான் நல்லதே தவிர வேற சேனல்ல பேசுறது நல்லது இல்லை. அதே மாதிரி சைனாவுடைய இவரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி வந்து இந்தியா வந்திருக்காரு. ஸோ அஜித்குமார் தோவல் அவர்களும் பாதுகாப்பு செயலாளர், தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித்குமார் தோவல் அவர்களும் வாங்கி அவர்களும் பேசியிருக்காங்க. ஜெய்சங்கர் அவர்களும் வாங்கி பேசியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயம் நல்லது வந்து சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்குது. ஸோ இது வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இது வந்து ஒரு புதுசா ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர், நம்ம அடிக்கடி பேசுறது தான், அடிக்கடி சொல்ற ஒரே வார்த்தை நியூ வேர்ல்டு ஆர்டர். அதுல ரஷ்யா, இந்தியா, சைனா தான் சென்டரா இருக்கும். அதுல இந்தியாவும் இந்தியா தான் வந்து ஆக்சுவலா வந்து இந்த நூற்றாண்டின் நாயகனா இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட குரோத் ஜாஸ்தியா இருக்கு, எஸ்என்பியோட ரேட்டிங்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னும் போது, அது இல்லாம சாஃப்ட் பவரா இருக்கும். நாம வந்து எந்த நாட்டோட இன்டர்ஃபியரன்ஸ் பண்றது இல்லை. ஸோ அதனால இருக்கும்போது இந்தியாவுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனா அதுக்கு சைனாவும் ரஷ்யாவும் கண்டிப்பா ஒத்துழைப்பு தர்றோம். ஸோ அது தந்ததுன்னா, அதுக்கு தந்ததுனா தான் நல்லா தான் இருக்கும்.
இன்னொன்னு பேச்சுவார்த்தை என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து சந்திச்சிருக்காரு.
நம்ம
அவர் இஸ்லாமாபாத்தும் போறதா ஒரு செய்திகள் வருதே.
போட்டும். ஆக்சுவலா இங்க பாருங்க, நாம வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை வந்து ரொம்ப தெளிவா பாத்துக்கணும். என்னன்னா, நமக்கும் சைனாவுக்கும் உறவு, நமக்கும் பாகிஸ்தானுக்குமான உறவு, பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்குமான உறவு, மூணுத்தையும் தனித்தனியா பாருங்க. நானும் நீங்களும் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால நானும் இன்னொருத்தரும் ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது, நீங்களும் நினைக்கக்கூடாது, நானும் நினைக்கக்கூடாது. இது என்னைக்காவது ஒரு நாள் பெனிஃபிஷியலா இருக்கும். இப்ப இந்தியா வந்து பாலஸ்தீனுக்கும் ஆதரவா இருக்கு, இந்தியா இஸ்ரேலுக்கும் ஆதரவா இருக்கு. இஸ்ரேல் என்னைக்காவது வந்து இந்தியா கிட்ட வந்து நீ ஏன் பாலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. பாலஸ்தீனுக்கான ஆதரவு இந்தியாவில இருந்து போறது எல்லாமே இஸ்ரேல் வழியா தான் போகுது. ஓகேவா? சோ அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து பாலஸ்தீன்ல பேச்சுவார்த்தை நடத்தணும்னா யார் போய் உட்காருவாங்க? சோ அந்த அதாவது don't burn all the bridges சொல்லுவாங்க. எல்லா சில சமயத்துல பிரிட்ஜ் எரிக்க தான் வேணும், சரியா? பாகிஸ்தான் மாதிரி நாட்டுக்கு கூட பிரிட்ஜ் வச்சுக்கிறதே தப்பு. பிரிட்ஜை உடைச்சி எரிச்சு அந்த இது அஸ்தியை கூட வந்து நீங்க சிந்து நதியில கரைச்சிடலாம். அந்த மாதிரி நாடு தான் அது. ஓகே, ஒண்ணு உடைச்சிடணும், இல்லைன்னா பிரிட்ஜை எரிச்சிடணும். அந்த மாதிரி நாடு அது ஒரு இருக்கட்டும். ஆனா எல்லா பிரிட்ஜையும் எரிக்கக்கூடாது. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதை சொல்றது, கையில சுத்தி இருந்ததுன்னா பாக்குறதெல்லாம் ஆணியா தெரியும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நாம வந்து ஒரே ஒரு விஷயம், அவர் எங்க வேணா போட்டோம். ஏன்னா அவரு வந்து அந்த நாட்டோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அவர் எங்க வேணா போற, யார் வேணா சந்திக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. நாம வந்து அவரோட இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான உறவுகளை பேசலாம். பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு நீங்க ஆதரவா இருக்காதீங்கன்னு சொல்றதுக்கான உரிமை நமக்கு இருக்கு. ஆனா நீ அவங்களோட உறவுலயே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை இந்தியாவுக்கு கிடையாது. அதான் ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, நான் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாம வந்து நாட்டுடைய உள் விவகாரங்களும் நம்ம தலையிட மாட்டோம், அவர்களும் நம்மளுடைய உள் விவகாரங்களும் தலையிடக்கூடாது. சரி, இப்ப இன்னொரு வார்த்தை கேட்கிறேன். சைனாவுடைய வார்த்தையில இருந்து நம்ம இப்ப நீங்க பாகிஸ்தான் போறதை பத்தி நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். சைனால இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தைவானை வந்து கைட்டி விடுங்க, நம்ம தான் இப்ப நம்ம ஒன்னாயிட்டோம்ல. இந்த வார்த்தையை வந்து சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து சொல்லுது, நீங்க வந்து கைட்டி விட்டுருங்க தைவானை, நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம் அப்படின்ட்டு. இந்தியா அதுக்கு ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு, நீங்களே வாங்கிட்டு இருக்கீங்க தைவான்ட்டு இருந்து, ஓகேவா? சிஇடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கல்ச்சர், எக்கனாமி அண்ட் டெக்னாலஜி. இது மூணும் வந்து எல்லா நாட்டுக்குமே பிரிட்ஜா இருக்கக்கூடிய விஷயம் வந்து செட்டு தான். மோஸ்ட் ஆஃப் the countries இப்போ வந்து ஒன்னா இருக்கிறதுக்கு காரணம், அதாவது ரெண்டு நாடுகளோட உறவுகள் இருக்கிறதுக்கு காரணம் வந்து மூணு. ஒண்ணு கலாச்சார ரீதியா ஒன்று இருப்போம், ரெண்டாவது வந்து பொருளாதார ரீதியாக நட்பு, மூணாவது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அது மூலமா இருக்கும். ஸோ இது மூணு தான் இருக்கும் செட்டு. ஸோ நீங்க கலாச்சார ரீதியாகவும் சைனா டைவானோட ஒன்னா இருக்கீங்க, எக்கனாமியும் உங்களோட டைவானோட எக்கானமியும் சேர்ந்துதான் இருக்கு.
டெக்னாலஜியும் அங்கதான் இருக்கீங்க. நீங்க தொழில் பண்ணும்போது நாங்க ஏன் பண்ணக்கூடாதுன்ற கேள்வியை இந்தியா வைக்கும். ஸோ இப்ப புரியுதுங்களா? இப்ப வந்து உலக அரசியல் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது நீங்க வந்து இன்னொரு நாட்டோடைய உறவுகள், இன்னொரு ரெண்டு நாட்டோட உறவுகளை நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்க பாட்டு அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டோம், இன்னும் JF-35 கூட கொடுக்கட்டும், நம்மளுக்கு டக்கன்ட்டுக்கு நல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ வரட்டும். அது JFஆ எஃப்ஆனே தெரியல அப்படின்றதான் பிரச்சனையே. ஸோ தூரத்துல 300 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தனால தெரியலையாம், அதனால JF அடிச்சாங்களா இல்ல F அடிச்சாங்களான்னு தெரியல. ஸோ அப்படி அதனாலதான் மேபி அமெரிக்கா கோச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒண்ணு. ஸோ அவங்க என்னைக்குமே கடைசி வரைக்கும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அபிநந்தன்ல ஆரம்பிச்சு லாஸ்டா சிந்தூர் வரைக்கும் எத்தனை நம்பர்னு சொல்ல மாட்டானுங்க, என்ன அடிச்சான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதுக்கு கொடுத்த நாடும் சொல்லாது. ஆனா நம்மள்ட்ட மாத்திரம் 5 அடிச்சா 6 ரஃபேல் அடிச்சேன்லாம் சொல்லி ஊர் முழுக்க சோசியல் மீடியால தான் ஜெயிக்க முடியும். அதுலயும் இந்த ஃபேக் ஐடிஸும் வெளிநாட்டு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு அப்புறம் வந்து ஐபி மினிஸ்ட்ரிக்கு ஒரே ரெக்வஸ்ட் தான், இந்த கருமாந்திர பூச்ச மெனஸ்க்கு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க அப்படின்றதுதான். ஏன்னா எங்க போனாலும் அவங்க நாட்டுல இருந்தா கமெண்ட்ஸ் இருக்கே தவிர இல்ல சகிக்கல. அதனாலதான் இந்த வார்த்தைகள் கனமா இருக்கு, வேற வழி கிடையாது. ஏன்னா அது நியூசன்ஸ் மாதிரி இருக்கு அவங்களுடைய கமெண்ட்ஸும் அவங்களுடைய நரேட்டிவ்ஸும். ஸோ இதுலதான் நம்ம பார்க்கணும். அதாவது we cannot compel or we cannot ask other government to not have a relationship. அதே மாதிரி தான் அவங்களும் நம்ம கிட்ட வைக்க முடியாது. ஸோ இங்க விஷயம் வந்து அவர் போனா போட்டோம், நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம். ஆபரேஷன் சிந்தூர் மறந்துருக்க மாட்டாங்க அவங்க சீக்கிரத்துல. ஸோ மேபி வந்து வேற ஏதாவது வேணும்னா கேட்க சொல்லுங்க, திருப்பி வந்து அடி வாங்காம இருங்கன்னு சொல்லி தான் அமைச்சிருப்பாங்களே தவிர வேற எதுவும் சொல்றதுக்கு எதுவும் கிடையாது.